இது விளம்பரமல்ல. பிறவாமை என்னும் முகவரி தேடி அலையும் ஆத்மாக்களுக்கு இந்த A K media news Tamil ஆன்மீக தொலைக்காட்சி ஒரு விலாசம்.
கன்னியாகுமரி முருகன் குன்றம் அருள்மிகு வேல்முருகன் குன்றம் கோயிலில் வெகு விமர்சையாக நடைபெற்ற திருக்கல்யாணம். குன்றிருக்கும் இடமெல்லாம் குமரன் இருப்பான் என்பது பழமொழி. அதற்கு ஏற்றாற்போல் கன்னியாகுமரி மாவட்டம் நாற்கரசாலை அருகே பிரசித்தி பெற்ற குன்றின் மேல் முருகன் வீட்டிலிருந்து அருள்பாலித்து வருகிறார். நேற்று விமர்சையாக சூரசம்ஹாரம் விழா நடைபெற்றது. அதனைத் தொடர்ந்து இன்று திருக்கல்யாண வைபோகம் நூற்றுக்கும் மேற்பட்ட பெண்கள் சிறு வரிசைகளுடன் வந்து முருகப்பெருமானை தரிசித்தனர். அதனைத் தொடர்ந்து திருக்கயிலாய வைபவம் நடைபெற்றது. அதனைத் தொடர்ந்து அலங்கார தீபாராதனை நடைபெற்றது. திருக்கல்யாண வைபோகத்தில் கலந்து கொண்ட பக்தர்கள் அனைவருக்கும் வடை பாயசத்துடன் மாபெரும் அன்னதானம் நடைபெற்றது. நிகழ்ச்சியில் ஏற்பாடுகளை முருகன் குன்றம் பக்தர்கள் சங்கம் சார்பில் வெகு விமர்சையாக செய்திருந்தனர். கன்னியாகுமரி மாவட்டத்திலிருந்து செய்தியாளர் குமரேசன்.
A K media news Tamil. Hi viewers, தொடர்ந்து இது போல ஆன்மீக செய்திகளை பார்க்க கீழே இருக்கும் சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்க.
சிற்றம்பலம். இடக்கும் கருமுருட்டு என பின் கானகத்தே இடக்கும் கருமுருட்டு என பின் கானகத்தே நடக்கும் திருவடியன் தலைமேல் நட்டமையால் நடக்கும் திருவடியன் தலைமேல் நட்டமையால் கடக்கும் தீரல் ஐவர் கடக்கும் திரள் ஐவர் கண்டகர்த்தம் வல்லரட்டை கடக்கும் திரள் ஐவர் கண்டகர்த்தம் வல் அரட்டை அடக்கும் குலத்தில்லை ஆண்டானை கொண்டன்றே.